இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சந்தைய தம்பதம் எந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய அகத்தும் புறத்தும் நிறைந்து அருள்நலம் நல்குகின்றன. உள்ளும் வெளியும் உன்னதம் பெறுகின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டோட நாடி சுற்றி இடது நாசியை அடைத்து கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு உச்சிக்குழிக்கு செல்லுகின்றோம். இடது நாசியை அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார உணர்வோடு உரிக்காற்றை உச்சிக்குழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசியை அடைத்துக்கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்க பெருமானை எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவக்கொழுந்தீசரை எண்ணி உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதொட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம்.
உள்ளம் பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண் தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி இரண்டு, விசுவாவசு ஆண்டு ஆணி திங்கள் இருபத்தி மூணாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூலை ஏழு திங்கட்கிழமை, பனிரெண்டாம் வளர்பிறை இரவு பனிரெண்டு மணி வரை, அனுசம் விண்மீன் நாளை அதிகாலை இரண்டரை மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுபத்தி ரெண்டாவது திருக்குறள். எழுபிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின். ஆணித்திங்கள் இரட்டையருடிவ மிதுன வீடு. தலம் காணப்பேராம் காளையார் கோயில். மூன்றாம் திருமுறை. வாவி வாய் தங்கிய நுண்சிறை வண்டினம் காவி வாய்வன் செய்யும் காணப்பேரன்னலை நாவி வாய் சாந்துளும் பூவுளும் ஞானனே ஞானனே தூவி வாய் பெய்து நின்றே ஆட்டுவார் தொண்டரே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. மூன்று கோலாம் அவர் கண்ணுதலாவன மூன்று கோலாம் அவர் சூலத்தின் மொய்யிலை மூன்று கோலாம் கணை கையதுவில் நான் மூன்று கோலாம் புறமைதனதாமே. நிழல்கோள் கேது திருக்காளத்தி. மூன்றாம் திருமுறை. வல்லை வருகாலியை வகுத்து வலியாகி மிகுதாறுகணை நீ கொல்லென விடுத்தருள் புரிந்த சிவன் மேவு மலை கூறி வினவில் பல்பல இருங்கனி பருங்கி மிக உண்டவை நெருங்கி இனமாய் கல்லதிர நின்று கருமந்தி விளையாடு காளத்தி மலையே.
குலச்சிறை நாயனார், பூசலார், நாதமுனிகள், ஞானியார், வான்மீகியார், கீரணம் மருதாசல சுவாமிகள், சங்கரலிங்க சுவாமிகள், வரு வறுமை மௌனசாமிகள், சந்திரசேகர காஞ்சி சந்திரசேகர சரஸ்வதி ஆகிய அருளாளர்களோடும் திருவிடைமருதூர், நீடூர், திரு ஒற்றியூர், திருப்புனவாசல் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய பனை வடிவ அனுச விண்மீன் ஏழாம் திருமுறை. கொல்லும் மூவிலை வேலுடையானே கொடிய காலனையும் குமைத்தானே நல்லவா நெறி காட்டு வைப்பானே நாளும் நாமுகக்கின்ற பிரானை அல்லலில் அருளே புரிவானே ஆறும் நீர்வயல் சூழ் புனல் நீடூர் கொல்லை வெல்லேறு எருது ஏறவல்லானை கூறி நாம் பணியாவிடலாமோ. சிவஞான போதம். செம்மல நொந்தாள் சேரலொட்டா அம்பலங்கழி என்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீன பணுவல் வைராக்கிய சதகம் பாடல் ஒன்று. வாழி நெஞ்சமே சென்றிடேலின்றிதோர் வார்த்தை எற்குறை செய்வாய் கீழ் யாம் இயற்று உயர் தவத்து இவ்வுடல் கிடைத்ததன்றோ மற்ற ஈது ஒழிக்காலம் இங்கு இருக்குமோ நீயும் ஓர்ந்துளையனின் உளபோழ்தே சூழும் ஏல்பவம் துடைத்தல் செய்வாய் இது என் தொழுது அரண் துணை தாளே. பதிற்று பத்தந்ததி. செய்வன அனைத்தும் அயல் நெறித்தாக்கம் செந்திடா வளர்கல்வி காண்போம் ஐயனின் அருளால் அயல்மொழி மோகம் அகன்றிடத் தனிவழி காண்போம் செய்யமேனியன் சிவந்திருக்கோயில் தீமைகள் அகன்றிடக் காண்போம் மெய் அறிவாளர் அருளிய பாடல் மறையன விளக்கம் காண்போம் என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே அகிலமதில் நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, அறிவு, வழி, துணிவு, சந்தானம், வாழ்நாள், வெற்றி, ஆகு நல்லூர், நுகர்ச்சி ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமவோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் முத்தூர் ராமமூர்த்தி, பண்ருட்டி ஹேமவதி, கௌரி மகாலட்சுமி, ஸ்ரீவத், வணிகவியல் Dharshini, Vinodkumar, B C A Nishanth, B Com B A Vaishnavi, இலக்கியவியல் பிரியதர்ஷினி ஆகியோரும் மணநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இன்று இல்லறம் என்று நல்லறத்திலே அடியெடுத்து வைக்கக்கூடிய அன்பர்கள் அனைவரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பகையுணர் உடையோர், வன்முறை நிகழ்த்துவோர், போர்கள் மேற்கொண்டிருப்போர் அனைவரும் இந்த நலங்களை பெற்று அமைதியுடனும் ஒற்றுமையுடனும் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. பேரூர் வாழி சாந்தலிங்க பெம்மான் வாழி அன்னவன்தால் நாரூர் மனத்தில் அமைத்தி ஏற்று நற்றொன்றடி இரணம் வாழி சீரூர் கையிலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏரூர் நலமாம் பொருள்கள் என்றும் வாழியவே. ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார் முழுதும் பொருள் துறையில் சமநேர் நீதி பல நாடும் ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வ நிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று திருநிறைய தெய்வ உந்தின் தமிழாலே தேரம்பாளையம், பொள்ளாச்சி கோவிந்தனூர் ஆகிய இடங்களில் திருநிறைய தெய்வ ஒந்தின் தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுகின்றது. சத்தியமங்கலம் பவானீஸ்வரர் கோயில், திருவெண்காடு சிவபெருமானுடைய திருக்கோயில், திருச்செந்தூர் முருகப்பெருமானுடைய திருக்கோயில் ஆகியவற்றில் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவில் நாம் கலந்து கொள்ளுகின்றோம்.
வாய்ப்பானவர்கள் நேரடியாகவும் நேரலையிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.